என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் தமிழக மக்களுக்கும் என்னுடைய வணக்கம் இயற்கையும் இறைவனும் நம் தமிழக சொந்தங்களின் வடிவில் மாபெரும் மக்கள் சக்தியை நம்ம கூடவே நிற்கும் போது எம் மக்களுக்கான அரசியலை தடுப்பவர் எவர் தோழர்களே நமக்கு வந்திருக்கிற இந்த இடையூறு வெறும் டெம்பரவரி மட்டும்தான் எல்லாத்தையும் தகர்த்தெறிவோம் மக்களோட கை கோர்த்து நிப்போம் மக்களோட களத்துல போய் நிப்போம் நம்ம பயணத்தில் தடம் மாறவே மாட்டோம் சொல்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு பேருக்கு நாட்டுதான் ஒன்னு இன்னொன்னு இந்த போட்டி இன்னும் ஸ்ட்ராங்கா மாறப்போது நூறு சதவீதம் நூறு சதவீதம் வெற்றி நமக்கு வாகை சூடுவோம் வரலாறு படைப்போம் கான்பிடென்ட் நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்